அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ்குமார். இன்னைக்கு வந்து வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரமாக இருந்தால், நீச்சமாக இருந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜாதகத்தில் வந்து குரு வந்து வக்ரம் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுக்குறேன், பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து குரு வக்ரம் அப்படின்னா மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரு வந்து ஃபினான்ஸ், பணத்தை வந்து குறிக்குது. ஸோ இந்த பணத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பணம் வந்து திரும்ப வராது. நீங்களே வந்து அதுக்கு ஃபுல்லாக பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்கள வந்து குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இது வந்து கர்ம பலன். ஸோ உங்களுடைய பணம் வந்து வேற ஒருவர்கிட்ட மாட்டிக்கும். நிறைய இந்த வட்டி தொழில் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து குரு வக்ரமாக வச்சுட்டு வட்டி தொழில் பண்ணீங்க அப்படின்னா பணம் திரும்ப வரவே வராது. ஒரு சில சமயங்களில் வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த கோச்சாரத்தில் குரு வக்ரமாக இருக்கும்போது ரொம்ப பாதிப்பை வந்து கொடுக்கும். அது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குரு வந்து நீச்சமானால் என்ன பலன்? குரு வந்து மகரத்தில் நீச்சம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு வேளை தனுசு லக்னமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்குது அப்படின்னா நிறைய இந்த பொய் சொல்லி ஏமாத்துறாங்க இல்லைங்களா, பணம் வந்து அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு நிறைய பணம் வந்து இழந்துருவீங்க. நிறைய கடன் சுமைகள் அதிகமாக இருக்கும். குரு வந்து நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா கடன் வாங்கி குழப்ப ஓட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிரும். மெயினாக அந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு குரு நீச்சமாக இருந்தால் செகண்ட் ஹவுஸ்லேயே உட்காருது இல்லைங்களா. ஸோ செகண்ட் ஹவுஸ் வந்து வெல்த்தை சிக்னிஃபை பண்ணுது. ஸோ செகண்ட் ஹவுஸ் வந்து உங்களுடைய பணம் வரவு. ஸோ அதில் குரு வந்து நீச்சமாக இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய இந்த போலி சாமியார்களை நம்பி பணம் வந்து ஏமாறுறது. ஏன்னா வந்து குரு வந்து உபதேசம் பண்ணுறவர், உபதேசம் பண்ணுறவங்க கிட்ட வந்து பணம் ஏமாற சுச்சுவேஷன் வந்து உருவாயிடும் குரு நீச்சமாக இருந்துச்சுன்னா ரெண்டாவது வீட்டில் தனுசு லக்னக்காரங்களுக்கு இது ஒரு பலன். அதே மாதிரி குரு வக்ரம் வந்து சொல்லியாச்சு நிறைய விஷயங்கள். பண விஷயம்ல வந்து நிறைய மாட்டிப்பாங்க இவங்க. குரு வக்ரம், குரு நீச்சம் இவங்கெல்லாம் வந்து. ஸோ இதுலேருந்து எப்படி வந்து ஓவர் கம் பண்ணி வெளியில் வர்றது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து யாருக்கும் வந்து உபதேசம் பண்ணாதீங்க. ஏன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் பேச்சை வந்து யாருமே கேட்க மாட்டாங்க முக்கால்வாசி. ஏன்னா வந்து குரு தான் வந்து மற்றவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுறவர். அவரே வந்து வக்ரமாவோ நீச்சமாவோ இருக்கும் பட்சத்தில் யாரும் வந்து உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். மெயினாக வந்து உங்களுடைய பிள்ளைகள், ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. நிறைய வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக வைக்காதீங்க.
உங்களுடைய கடமை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரி போயிடுங்க. அதுதான் வந்து ஒரே வழி இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் கடைசி காலத்தில் இதை வந்து யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் மன உளைச்சல் அதிகமாயிரும். ஸோ இதுலேருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு வந்து 50% நன்மை தான் கொடுப்பார். இருந்தாலும் வந்து வக்ரம் நீச்சம் அப்படின்னும் போது ஒரு 50% வந்து கெடு பலன் இருக்கும், 50% நற்பலனும் இருக்கும். ஸோ இந்த 50% கெடு பலனை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து எந்த ராசியில் இருக்கார், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய குரு வந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சனிக்கிழமை வரக்கூடிய குரு ஓரையில் குரு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றிட்டே வாங்க. 12 வாரம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை ஆலங்குடி அப்படின்ற ஸ்தலம், குரு பகவானுக்கு உண்டான ஸ்தலம் அது. அதை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை விசிட் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி குரு உரைகின்ற ஸ்தலம் திருச்செந்தூர் முருகரை வழிபட்டுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து குரு பகவான் வந்து நீச்சமாகவோ வக்ரமாவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த கெடுபலனை வந்து விலக்கிவிடும். அதே மாதிரி குரு பகவான் கூட சேர்க்கை இருக்கக்கூடிய ராகு, அப்புறம் வந்து சனி பகவான், கேது, இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அதுவும் ஒரு சில கெடுபலனை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் நீங்கள் சுவாமி வந்து நம்பிக்கை வச்சு வழிபடும் போது அந்த கெடுபலன் வந்து 50% குறையும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மெயினாக குரு வக்ரம் நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பண விஷயத்தில் அதிகமாக ஈடுபடாதீங்க. இந்த கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நீங்களே பணம் கட்டுற சுச்சுவேஷன் உருவாயிரும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து ஒரு சில ரிலேஷன்ஷிப்பை குறிக்குது. அதெல்லாம் வந்து பணம் விஷயம் காரணமாக அந்த ரிலேஷன்ஸ்லாம் வந்து கட் ஆகிற சுச்சுவேஷன் கூட உருவாயிரும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரி, இன்றைக்கி அந்த வீடியோ பண்ணலாம். ஆல்ரெடி குரு jupiter ரெட்ரோகிரேட் குரு வக்ரம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். இது வந்து நீச்சம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு சில விஷயம் வந்து அந்த வீடியோ நான் சொல்லலை, அதனால வந்து இதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.